ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்கிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க நிம்மதி நிம்மதி இவ்விடம் சொல்க ஜனனமும் பூமியில் புதியது இல்லை மரணத்தை போலொரு பழையதும் இல்லை இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் இல்லை ിയ കണുകളും എങ്കേ പായ്ന്ളാവിയ കൈകളും എങ്കേ സാവിയ കാലുകളും എങ്കേ തീ ഉണ്ട கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக மண்ணில் பிறந்தது மண்ணுடன் எலும்பும் சதையை கொண்ட உருவங்கள் போக எச்சங்களாழ்ந்து என்னுயிர் வாழ்க பிறப்பு இல்லாமலே ஒன்றும் இல்லை இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை நீ வரும் நினைவுகள் தொல்லை மறதியை போல் ஒரு மாம கடல் தொடும் ஆறுகள்லங்குவதில்லை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை நதி மழை போன்றதே விதை என்று கண்டும் மதி கொண்ட மானூடர் மயங்குவதின் மரணத்தினால் சில கோபங்கள் தீரும் மரணத்தினால் சில சாபங்கள் தீரும் வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும் விதையொன்று வீழ் தீர செடி வந்து சீரும் ഭൂമിക്ക് നാം ഒരു യാത്ര വന്നോ യാത്ര തീരും നിത്തി കൊണ്ടോം നിത്തി നിയതും യാത്തിരുകയാകും പൂങ്കുറം തീണ്ടിടും പോതും സൂര്യ കീറ്റൊലി തോൻപോതും മലയൻ തീന്മൊഴി ചെവിയറും പോതും മാണ്ടവർ എമ്മ வர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்கள் தூயவர் கண்ணொழி சூரியன் சீர்கள் பூதங்கள் ஐந்திலும் பொண்ணுடன் சீர்கள் போனவர் புண்ணியம் எம்முடன் சீர்கள்